Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று தைவெள்ளிக்கிழமையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மிடம் நிரந்தரமாக ஐக்கியமாகக்கூடிய மந்திரத்தினை பற்றி காணப்போகிறோம். ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் வழிபாடுகள் பல இருந்தாலும் இந்த வழிபாட்டிற்கும் இந்த மந்திரத்திற்கும் ஒரு அற்புதமான சிறப்பு உண்டு. நம்முடைய வீட்டில் பொன் பொருள் செல்வத்தோடு சேர்ந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஒரு பெரிய மகானின் ஆசீர்வாதத்தோடு பெறப்போகிறோம். சிலருக்கு இறை வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு குருமார்களிடத்தில் நம்பிக்கை இருக்கும். அதாவது மனித பிறவி எடுத்து மகானாக மாறிய சாய்பாபா, காஞ்சி மகா பெரியவா, ஸ்ரீ ராகவேந்திரர் போன்றவர்களை மனமுருகி வழிபாடு செய்வார்கள். குருமார்களில் ஒருவரான மகா பெரியவர் நமக்காக அருளிய ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத மந்திரத்தை தான் நாம் இன்று இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் வீட்டில் மகா பெரியவா நிரந்தரமாக குடிகொண்டு அந்த வீட்டில் இருக்கும் கஷ்டத்தை முழுமையாக நிவர்த்தி செய்வார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் ஸ்வரூபமான பெண்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் மிகவும் நல்லது. ஆண்களும் இந்த மந்திரத்தினை உச்சரிக்கலாம். மகா பெரியவரின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து அந்த திருவுருவப்படத்தின் முன்பாக அமர்ந்து வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீட்டில் குடிகொள்ள வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து இந்த மந்திரத்தினை உச்சரிக்க வேண்டும். மகா பெரியவா நமக்காக அருளிய மகா மந்திரத்தினை உச்சரிப்போம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜகத்குரு மகா பெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய, ஆபதோ நாசய நாசய, சம்பதோ பிராபய பிராபய, சக குடும்பம் வர்தய வர்தய, அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாகி மாம். ஸ்ரீ ஜகத்குரு துப்யம் நமஹ. இந்த மந்திரத்தை மனமுருகி ஒரு நாளைக்கு ஒரு முறை உச்சரித்தால் கூட போதும். தினம்தோறும் உச்சரிக்க இயலாவிட்டாலும் வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் இந்த மந்திரத்தினை உச்சரிக்கும் பழக்கத்தை வைத்துக்கொள்வோம். மேலும் நேரம் இருக்கும் பட்சத்தில் பதினெட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் மேலும் அதிகப்படியான நன்மையை கொடுக்கும். மகா பெரியவா திருவுருவப்படம் இல்லை என்றாலும் ஒரு விளக்கேற்றி வைத்து அதன் முன் அமர்ந்து இந்த மந்திரத்தினை உச்சரிக்கலாம். மகா பெரியவா கூறுவது உண்மை என்பதை பலரும் உணர்ந்திருக்கிறோம். அனைவரின் வீட்டிலும் வறுமை நீங்க வேண்டும், கஷ்டங்கள் காணாமல் போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்.